அகாரம் உகாரம் மகாரம்னு சொன்னீங்க. அதே மாதிரி சரியே கிரியே யோகம் ஞானம் சொல்றீங்க.
இந்த ஆன்மா வந்து பிறவி பிறவியா எடுக்கும்போது ஒரு உடலுக்குள்ள வரும்பொழுது சித்தம், புத்தி, அகங்காரம் என்று ஒரு மூணு விஷயம் இருக்கு. நீ வந்த வேலை இதுதான். அங்க வந்து உங்களுடைய பழைய பள்ளி சிநேகிதியை பார்க்குறீங்க. சித்தமுடைய வேலையும் கேட்கல, பேச்சை கேட்கல, புத்தி பேச சொல்லிச்சு, அங்கேயாவது நிப்பாட்டி பேசிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கணும். அதுதான் உங்க ஆன்மா வந்து உங்ககிட்ட சொல்லுது, டெய் நீ இந்த பூமிக்கு வந்த வேலையை.
அண்டக்கா வாங்கிட்டு வாங்க.
நம்ம ஐயா சொல்லுவாரு, அங்காடி நாயன், சரியை கிரியை யோகம் ஞானம்னு ஒண்ணு இருக்குப்பா, இதுக்குள்ள வாப்பா, நீ கோயிலுக்கு போறேன், கும்பிடுறேன், வந்துட்டேன், கடவுள் பார்த்துப்பாரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம்.
ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மா.
என்னோட நேம் கோகுல கிருஷ்ணன். நான் ஊர பக்கத்துல இருந்து வரேன். அகாரம் உகாரம் மகாரம்னு சொன்னீங்க. அதே மாதிரி சரியே கிரியே யோகம் ஞானம் சொல்றீங்க. நான் இப்பதான் இந்த பாடம்லாம் பண்ண ஆரம்பிக்கிறேன். அகாரம் உகாரம் மகாரம்னா என்னது? இந்த சரியே கிரியே யோகம் ஞானம் அப்படின்னா என்னது?
நான் வந்து மூணு விஷயத்த சொன்னேன், நீங்கள் ஒன்று விட்டுட்டீங்க. ஆக்சுவலாக அகாரம் உகாரம் அகாரம் சொன்ன வந்துட்டு சித்தம் புத்தி அகங்காரம்னு சொன்னேன்.
ம்
அதுக்கப்புறம் சரியை கிரியை யோகம் ஞானம்.
ம்
ஓகே, நாலு விஷயத்த சொன்னேன். இந்த ஆன்மா வந்து பிறவி பிறவியாக எடுக்கும்போது ஒரு உடலுக்குள்ளே வரும்பொழுது அந்த ஆன்மா வந்து மூணு இடத்துல போய் உட்காரும். அது வந்து அகாரம், உகாரம், மகாரம். அதுதான் ஆ உ இன். அதுதான் வந்துட்டு சேர்த்து சொன்னோம்னா ஓம் என்று ஆயிடுது. அகாரம் உகாரம் மகாரம் என்ன பண்ணணும்னா மூணு இடத்துல போய் உட்காரும். மூலாதாரம், சுவாதிஸ்தானம், அப்புறமா ஆக்ஞா, சுழுமுனை. அதோடைய செயல்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா அது போய் அந்த இடத்துல தங்கிடும். நம்ம இங்கே சிவசூத்திரம் நம்ம வந்துட்டு இந்த பயிற்சி கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சினால என்ன ஆகும்னா சித்தம், புத்தி, அகங்காரம் என்று ஒரு மூணு விஷயம் இருக்கு. இந்த அகாரம் உகாரம் மகாரம் வந்து போய் அந்த மூணு இடத்துல உட்காந்துட்ட அப்புறம் என்ன ஆகும்னா சித்தம், புத்தி, அகங்காரம் வந்து அது செயல்பட ஆரம்பிக்கும். சித்தம்னா என்னன்னா உங்க ஆன்மா, புத்தி வந்து உங்க மனம் வந்து செயல்படுத்துறது. இந்த புத்தியினால் அகங்காரம் வந்து வெளியில வெளிப்படும். இன்னும் சிம்பிளா சொல்றேன், இந்த சித்தம் வந்து என்ன பண்ணோம்னா, நீ வந்த வேலை இதுதான். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போறீங்க, வீட்டில் உங்களை வந்துட்டு வெண்டைக்காய் வாங்கிட்டு வர சொல்றீங்க சொன்னாங்க. நீங்கள் வந்து வெண்டைக்காய் வாங்கிட்டு வர மார்க்கெட்டுக்கு போயிட்டீங்க. மார்க்கெட்டுக்கு போனதும் வந்துட்டு அங்கே வந்து உங்களுடைய பழைய பள்ளி சிநேகிதியை பார்க்குறீங்க. ஓகே, அப்போ உங்கள் சித்தம் என்ன சொல்லணும்னா வந்து, நீ வெண்டைக்காய் வாங்கிட்டு போன, வெண்டைக்காய் மட்டும் வாங்க, உன் பழைய பள்ளி சிநேகிதியை பார்த்து தேவையில்லாத பேச்சை வச்சுக்காத, வீட்டில் மனைவி வெயிட் பண்ணுறா. அதை வந்து சித்தம் சொல்லிச்சு. புத்தி என்ன பண்ணுதுன்னா, பழைய சிநேகிதியை பார்த்து தான் வந்துட்டு, ஆஹா இவ நம்ம சின்ன வயசுல நம்ம கூட படித்தவ இல்லை, எப்படி இருக்கா என்னன்னு பேசுவோம் வா அப்படின்ட்டு வந்து உங்கள் புத்தி சொல்லிடுச்சு. ஓகே, உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்துட்டு போய் பேசுறீங்க, பேசலான்னு இது பண்ணுறீங்க. உடனே உங்கள் சித்தம் என்ன சொல்லுது, வேணா வெண்டைக்காய் வாங்கிட்டு போ, வீட்டில் டைம் இல்லை, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. புத்தி பழைய சிநேகிதி பார்க்கணும். உடனே என்ன பண்ண, அந்த அகங்காரம் என்ன பண்ணிடுச்சுன்னா, ஏன் வெண்டைக்காய் மட்டும் வாங்கிட்டு போனால் பேசுறதுல என்ன தப்பு, வா பேசலாம் பார்த்துக்கலாம். போய் பேசுறீங்க, அவங்க பேசுறாங்க, நீங்க பேசுறீங்க, அவங்க பேசுறாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுற ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க உங்களை வந்து இங்கே தான் நாலாவது பில்டிங் தான் எங்கள் வீடு, எங்கள் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறாங்க. அவங்க சித்தி வந்து போகாதான்னு சொல்லிச்சு. புத்தி என்ன பண்ணிச்சு, நீ வந்து போயிட்ட பார்த்துக்கோன்னு சொல்லிச்சு. இந்த அகங்காரம் என்ன பண்ணிச்சு, ஓகே நம்ம உங்க பொம்பளை பிள்ளைய வேற போயிடுச்சு, சின்ன வயசுல படிச்ச பொண்ணு வேற, அது எப்படி நாலாவது பில்டிங் தான் போகலாம் வான்ட்டு போயிடுச்சு. போயிட்ட. ஓகே, அதாவது சித்தமுடைய வேலையும் கேட்கல, பேச்சை கேட்கல, புத்தி பேச சொல்லிச்சு, அங்கேயாவது நிப்பாட்டி பேசிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கணும். இந்த அகங்காரம் வேலை பார்த்துச்சு. கரெக்டா போயிட்ட. போன இடத்துல வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்களுக்கு என்னமோ வந்து ஹார்ட் அட்டாக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க எக்ஸாம்பிளுக்கு. ஓகே, நீங்கள் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க அங்கே கூட. ஓகே, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது என்னமோ இது என்னவோ அது என்னவோ அதில் ஃபுல்லாக ஓடிட்டீங்க. ஓகேவா? இப்போது உங்கள் மனைவி வீட்டில் வந்து நீங்கள் வெண்டைக்காய் கொண்டு வர்றீங்கன்னு வெயிட் பண்ணுறீங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்துட்டு சித்தம் சொல்லிச்சு ஒழுங்கா வெண்டைக்காய் வாங்கிட்டு போயிட்டு இருக்கலாம். புத்தி சொல்லிச்சுன்னு போய் பேசிட்டேன், மனம் சொல்லிச்சுன்ட்டு போய் பேசிட்டீங்க. அகங்காரத்தினால உள்ள இன்வால்வ் ஆகிட்டு போயிட்டு அங்கே பிரச்சனை ஆயிடுச்சு. உங்க வந்து ஒரு நாள் வந்து ஃபுல்லாக இதில் போயிட்டு, ஏன்னா அவங்களுக்கு யாரும் இல்லை, அவங்க தண்ணியில் தனிமையில் இருக்காங்கன்றதுனால ஃபுல்லாக உங்கள் தலைமையில வந்து வந்துச்சு. இப்போ நீங்கள் சைலண்டாக போயிருந்துருக்கணுமா, இல்லை இதெல்லாம் பண்ணியிருந்துருக்கணுமா?
கிட்ட சைலண்டா போன வேலையை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம், வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து.
வந்துட்டு இருக்கலாம். அதுதான் உங்க ஆன்மா வந்து உங்ககிட்ட சொல்லுது, டெய்லி இந்த பூமிக்கு வந்த வேலையை உன்னுடைய அனுபவத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ வந்துடுடா மேல.
அன்ட்டு இறைவன் ஒன்று நம்மளை அமிச்சிருக்கான், நம்ம வந்தோம், நம்ம திரும்பி போயிடலாம் போயிடலாம்னு உள்ள ஆன்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனா இந்த புத்தியும் அகங்காரமும் என்ன பண்ணிச்சுன்னா, இந்த பூமியில இருக்கிறதெல்லாம் போயிட்டு நம்ம ஐயா சொல்லுவாரு அங்காடி நாயன்ட்டு. ஓகே, அந்த மாதிரி வந்துட்டு அந்த அங்காடி நாயின்னா என்ன பண்ணோம்னா, தெரு இந்த கடை தெருவில் போகும்போது ஒழுங்கா போகாதான். இந்த கடை குப்பையில வாய் இருக்குமா, அந்த கடை குப்பையில வாய் இருக்கும், அந்த கடை குப்பையில வாய் இருக்கும், அந்த கடை குப்பையில வாய் இருக்கும், அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த பூமியில வந்து எல்லாத்தையும் பொறுக்கி நம்ம போட்டுக்கிட்டோம். உள்ள போட்டுக்கிட்டதுனால இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பொறுக்கி போட்ட மூட்டையை வந்து கிளியர் பண்ண தெரியல, நம்மளுக்கு கிளியர் பண்ணாதான் வழி இருக்கு. அந்த வழியில போறதுக்கு தான் நம்மளுக்கு சரியை கிரியை யோகம் ஞானம்னு ஒன்று இருக்குப்பா, இதுக்குள்ள வாப்பா நீ, இதுக்குள்ள வந்தீங்கன்னா அட்லீஸ்ட் எனக்கு வெளில வர முடியும் இதுல இருந்துன்ட்டு சொன்னோம். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம அந்த சரியையிலேயே நின்றுட்டோம். கோயிலுக்கு போறேன், கும்பிட்றேன், வந்துட்டேன், கடவுள் பார்த்துப்பார். என்னன்னாலும் கேட்கணும், சிவாயா நம்ம கடவுள் இருக்கார் பார்த்துப்பார், கடவுள் காப்பாற்றிடுவார். அந்த கடவுள் எங்கேருந்து காப்பாற்றுறது? உனக்கு கீழே இருக்கிற கடவுளையே நம்ம மதிக்கல, ஓரமா உட்காருன்னு ஓரமா உட்கார வச்சுட்டோம். ஓகேவா? எப்போ வெளில இருக்கிற கடவுள் எங்கேருந்து வந்து காப்பாற்றுவார்? கடவுள் காப்பாற்றணும்னா உனக்குள்ள இருக்கிற கடவுளை வந்து நம்ம விழிப்பு அடைய வைக்கணும், அவரு காப்பாற்றுவாரு. வெளில இருக்கிற கடவுள் வந்து நட்டக்கல்லும் பேசுமா நாளாதான் உள்ள இருக்கையிலன்ற மாதிரி வெளில இருக்கிற கடவுளை வந்துட்டு உள்ள இருக்கிற கடவுளை டீல்ல விட்டுட்டோம். நம்ம வெளில இருக்கிற கடவுளை வந்து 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 கும்பிட்டுறதுனால எப்படி காப்பாற்றுவாங்க? நடக்காது. அதுதான் இதுதான் வந்து சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற இது.
சரின்னா நம்ம நார்மலா சாமி கும்பிடுறது, பக்தி பண்றது.
சரியைன்னா நம்ம நார்மலா வந்து பக்தி, ஒண்ணுமே தெரியாது. அதாவது சாமி கும்பிடுறதுலயே வந்துட்டு நாலு விதம் இருக்கு.
ம்.
முதல் விதம் என்னன்னா, இப்ப சமீபத்தில் கூட ஒரு வீடியோல சொன்னேன், ரோட்ல போய்கிட்டே இருப்பான், சாமி சிலையை பார்த்தா டப்பு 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 டப்புன்னு போட்டுப்பான், விட்டு போய்கிட்டே இருப்பான். அது ஒரு விதம். அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. சாமி அவருக்கு என்னன்னா வந்துட்டு உட்காந்துட்டு வாசல்ல உட்காந்துட்டு எவன் கும்பிட்டுட்டு போறான்னு லிஸ்ட்டு சர்வே எடுக்கிற மாதிரி அவருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே சாமி பார்க்குறாரு, கும்பிடலன்னா சாமி குத்தமாயிடும். நிறைய பேர் சொல்லி கேட்டுருப்பீங்க, சாமி குத்தமாயிடும் சாமி குத்தமாயிடும்ட்டு. அந்த மாதிரி ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கிறவங்க என்னன்னா கொஞ்சம் விவரமானவங்க. சனிக்கிழமைனா தொடர்ந்து கோயிலுக்கு போவாங்க, ஞாயிற்றுக்கிழமைனா தொடர்ந்து கோயிலுக்கு போவாங்க.
அவங்க வந்து சரியா கிரியைன்றவங்க கோயிலுக்கு போறாங்க.
அவங்களும் சரியே தான். ஓகே, கோயிலுக்கு போவாங்க. அதாவது ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருப்பாங்க. சண்டேனா கண்டிப்பாக நான் வந்துட்டு பெருமாள் கோயில், மீன் சாட்டர்டேனா கண்டிப்பாக நான் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகணும், சண்டேனா கண்டிப்பாக வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணும், இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும், டியூஸ்டேனா அம்மன், ஃப்ரைடேனா அம்மன் கோயிலுக்கு போகணும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு அவங்க வந்து சிஸ்டமேட்டிக்காக இருப்பாங்க. அவங்களும் சரியை கேட்டகிரி தான். கிரியை கேட்டகிரிக்கு வரும்போது அந்த பக்தி பாடல்கள் பக்தி பாடல்கள் அதை பற்றி பாடுறது, பேசுறது, அதை சாமியை உருகி பக்தி பண்ணுறது எல்லாமே கிரியைக்குள்ள வந்துடும். அதுக்கப்புறம் யோக நிலை போது கடவுளை நம்ம வெளில தேடுறோமே, அப்போ உள்ள வேற என்னமோ இருக்குன்னு உட்காந்துட்டு மெடிடேஷன்ல அதை பார்க்கறது யோக நிலை. அப்பதான் வந்துட்டு உள்ள இருக்கிற கடவுள் என்ற ஆன்மாவை விழிப்படைய ஆரம்பிக்கும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.